விவசாயிகளே வணக்கம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எண்ணெய் கரைசல் தயாரிக்க போறோம். அதாவது புண்ணாக்கு போட்டு நம்ம இவ்வளவு நாளா நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். புண்ணாக்குலேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சது. இப்போ அந்த புண்ணாக்குலேயே அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும் போது எண்ணெயை கொடுத்தோம்னா நம்ம எவ்வளோ ரிசல்ட் கொடுத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேங்காய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் வேறு வழியாகவும் கொடுத்தா பயிர்களுக்கும் நல்லா இருக்கும், மண்ணும் பொது பொதுன்னு இருக்கு. என்னுடைய அனுபவத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வேப்பெண்ணெய் மட்டும் கொடுப்போம். அதுக்கு எதிர்ப்பு சக்தி அந்த பூச்சி உருவாக்கிக்கிறப்ப புங்கெண்ணெய் பண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். இதுல மெயினா கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எண்ணெயை நான் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த காவி சோப்பு, பூந்துக்காய் இப்படி எல்லாம் கரைக்கும் போது எனக்கு நூறு பர்சன்ட் கரையில சாம்பிள் எல்லாம். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த இலை மேல ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலையில போய் அந்த படிஞ்சுக்குது. செடி ஒளிச்சேர்க்கை பண்றதெல்லாம் நமக்கு ஈல்டு லேட்டாகி தான் கிடைக்குது. மண்ணில் விடும்போது எண்ணெயை கரையாதப்ப அந்த நுண்ணுயிர்களுக்கு மண்புழுக்கெல்லாம் இறைஞ்சலா இருக்குது. அதனால வந்து நம்ம எண்ணெயை பால் மாதிரி கரைக்கிறதுக்காக லிக்விட் எண்ணெய் கரைப்பான் ரொம்ப நாளா தொலை கண்டுபிடிச்சு நம்ம அதான் தேடுதல்ல கரைச்சி இப்ப அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு ஆஹ் கடலை எண்ணெய் போன பேட்ச் கொடுத்தாது வீடியோ போட்டிருப்போம். இந்த பேட்ச் வந்து தேங்காய் எண்ணெய் பொட்டாசுக்காக தேங்காய் எண்ணெய், ஏன்னா அதிகமா பூ பூக்கும் போது நமக்கு பொட்டாசு சத்து தேவைப்படும். அந்த பொட்டாசுக்காக இப்ப நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இதுதாங்க தேங்காய் எண்ணெய். இது தேங்காய் சொந்தமா நம்ம கிட்டே இருக்கிறதுனால நம்ம ஆட்டிக்கிட்டு வந்ததுதான். இது வந்து ஒரு லிட்டரு. இப்ப தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஒரு லிட்டர் ஐம்பது சென்ட்டுக்கு கொடுக்க போறோம். பாருங்க எந்த அளவுக்கு திக்னஸா இருக்குதுன்ட்டு தெரியுதா? இது வந்து இப்ப தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் எடுத்துக்கிறோம். இந்த எண்ணெயை கரைக்கிறதுக்கு ஆஹ் எண்ணெய் கரைப்பான் எண்ணெய் கரைப்பான் வந்து அறுபது எம்எல் அறுபது எம்எல் அதாவது எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். தேங்காய் எண்ணெய்னா அறுபது எம்எல் எழுபது எம்எல்லே கரைஞ்சிருது. நம்ம அடுத்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய், கடலெண்ணெய், இந்த புங்கெண்ணெய் எல்லாம் கொஞ்சம் திக்னஸ் அதிகமா இருக்கிறதுனால அது கொஞ்சம் கரையாது. அதனால அதுக்கு வந்து நம்ம ஒரு பத்து எம்எல் பாஞ்சு எம்எல் சேர்த்து போட்டுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முப்பது எம்எல், அப்போ ரெண்டு முப்பது அறுபது எம்எல் கொடுக்க போறோம் தேங்காய் எண்ணெய்க்கு. ஏன்னா தேங்காய் எண்ணெய் வந்து எண்ணெய்க்கு என்ன வித்தியாசம் வரும், அதனால ஒரு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் நீங்க சேர்த்தியே. இதுதாங்க அந்த எண்ணெயை கரைக்கக்கூடிய லிக்யூடு. நம்ம இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி கரைச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறணும். பால் மாதிரி மாறினா தான் எண்ணெய் உடையும். அப்படி எண்ணெய் உடைஞ்சது அப்படின்னா தான் அந்த எண்ணெயில இருக்கக்கூடிய நூறு பர்சன்ட் சத்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் சரியா கரையதில்ல, மேல மஞ்சளா முதக்க எண்ணெய் மஞ்சள் கலர்ல இருக்கு. அது வந்து அவ்வளவுக்கா நான் எனக்கு ரிசல்ட் கொடுக்காதனால இதை நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா எண்ணெய் அருமையா கரையுது. நிறைய விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்துறாங்க. அவங்களும் நல்லா கரையுதுன்னு தான் சொல்றாங்க. இது கரைக்க வேண்டிய விதை வந்து சரியா பயன்படுத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்படி உள்ள ஊற்றி வச்சு காட்டுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல ஊற்றி நல்லா கலக்கிக்கங்க.
நல்லா கரைஞ்சது. இப்ப நம்ம இதை டிப்ல கொடுக்க போறோம். இப்ப அதான் அந்த இடத்துல போய் எண்ணெய் எப்படி கரையுது, பால் மாதிரி கரையுதுன்னு பார்ப்போம். பாருங்க, நம்ம இங்கதான் தண்ணி வெஞ்சூரியில கொடுக்க போற காட்டுக்கு இதை கொண்டு வைப்போம். பாருங்க எந்த அளவுக்கு கரையுதுன்னு பாருங்க. தெரியுதா? என்ன சின்ன தெரியுமா? ம் இப்ப பாருங்க எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறுதுன்னு. இன்னும் கூட நல்லா காட்டு, கம்மி பண்ணிக்க. இந்த அளவுக்கு நமக்கு பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது. பாருங்க எந்த அளவுக்கு எண்ணெய் உடையுதுன்னு, இந்த அளவுக்கு எண்ணெய் உடையணும். ஓ சொல்ல அப்படி மட்டும் புரியும், அப்படி கிராஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் உடைஞ்சது அப்படின்னாக்கா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. சொல்லு. ஏன் இந்த மாதிரி எண்ணெய் உடச்சு கொடுக்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பாத்தீங்கன்னா, பாருங்க இந்த மாதிரி நம்ம நல்லா பால் மாதிரி மாறினாக்கா, இந்த மாதிரி பால் மாதிரி மாற்றினாக்கா நம்ம மண்ணுக்கு சத்து கிடைக்கும். ஸ்ப்ரே பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்டும் கிடைக்கும். செடி நல்லா ஒளிச்சா இருக்க பண்ண செடியை வந்து நல்லா சக்தி எடுக்கு. மண்ணு வந்து இதை கொடுக்க கொடுக்கறதுனால பாத்தீங்கன்னா மண்ணு பொது பொதுன்னு ஆயிடும். நம்ம மண்புழுவுக்கு நுண்ணுயிரிக்கான உணவா மாறும். இல்ல அப்படின்னா அந்த எண்ணெய் உடையல அப்படின்னா அது வந்து பிசு பிசுன்னு மண்ணுல பிடிச்சிக்கிட்டு நுண்ணுயிருக்கோ மண்புழுவுக்கோ அது இறங்கல் பண்ணும். ஏன்னா எண்ணெய் வந்து வளவளப்பு தன்மை அதிகம். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயை பால் மாதிரி மாத்தணும். இது மாதிரி மாத்திட்டு இங்க கொண்டு வந்து காட்டுப்பா. இந்த அளவுக்கு வந்துருக்குங்களா? இது ஒரு நூறு லிட்டர் பக்கெட்டு. இப்ப ஐம்பது லிட்டரு நம்ம எண்ணெயை கரைச்சாச்சு. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல். அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லிட்டர் தான் எண்ணெய் கொடுக்குறோம், ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு லிட்டர் கொடுக்கணும். அந்த ஒரு லிட்டர் எண்ணெயை வந்து பல மடங்கா மாற்றி கொடுக்கறதுக்காகத்தான் நம்ம சாணப்பாசி கரைசல், அதாவது நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். பாருங்கப்பா, இப்ப இது வந்து சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து அப்படி கொண்டு வந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து நம்ம நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயம் செய்ய முடியும். ஏன்னா ஒவ்வொரு தடவை நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போயிட்டா எடுத்துட்டு வந்து ஜீவாமிர்த பஞ்சகாவியா செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நானு. இப்போ அதனால முடியல அப்படிங்கிறதுனால அந்த சாணத்துல உள்ள பாக்டீரியாவை மட்டும் பிரிச்செடுத்து சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவை சர்க்கரையை போட்டு சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். அப்படிங்கிற இதை வந்து வெயிலே வைக்கிறதுனால நமக்கு ஈஸியா இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த சாணப்பாசி கரைசல். இப்போ எதுக்கு இதை ஊத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஃபுல்லா நுண்ணுயிரி, நம்ம நாட்டு மாட்டுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரி, சூரிய ஒளியில இருக்கக்கூடிய நுண்ணுயிரி, காத்துல இருக்கக்கூடிய சத்து எல்லாமே இது வெயில்ல வைக்கிறதுனால சேர்ந்து வளர, இப்போ வளர்றதுனால இதுல ஊத்தி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இது ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் ஊத்தி இருக்கிறீங்களா, அந்த ஒரு லிட்டரை வந்து இது பல மடங்கா பெருக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு இதுக்கு எஃபெக்ட் அதிகம். ஏன் இது மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நுண்ணுயிரி வந்து சத்தை மல்டிப்ளை பண்றது இல்லாம மண்ணை வந்து நல்லா பொது பொதுன்னு பண்ணு, வேர் வளர்ச்சியை தூண்டு, மண்ணில் உள்ள சத்து, காற்றில் உள்ள சத்து, சூரிய ஒளியில இருக்கிற சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கறது இந்த நுண்ணுயிர் தான். இயற்கை விவசாயம்னாலே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. என்னதான் இடுபொருள் எவ்வளவுதான் கொடுத்தாலும் நமக்கு வந்து காட்டுல நுண்ணுயிரி மண்புழு வேணும். அதுக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல், இந்த சாணப்பாசி கரைசலை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு காட்டு கொடுக்கலாம். இதை வந்து நம்ம மல்லிகைப்பூ செடி ஐம்பது சென்டுக்கு கொடுக்குறோம். கொடுக்கறதுனால பாத்தீங்கன்னா இப்ப சாணப்பாசி கரைசல் கலந்து இருக்கிறதுனால பூ வந்து உங்களுக்கு நல்லா மொட்டு பெருசா இருக்கு, நல்லா வெயிட் வரும், காம்பு நீளமா வரும், பூ வந்து செடி நல்லா ஆரோக்கியமா எதிர்ப்பு சக்தியோட வளரும். அவருக்காகத்தான். இப்ப அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு தான் உணவு கொடுக்கணும். இங்க கொண்டு வரணும் பாருங்க. இப்போ நம்ம கிழங்கு பிடுங்கி அந்த மரவள்ளி கிழங்கு எல்லாம் ஒட்டோட்டு விட்டு ஓட்டியாச்சுன்னு கொண்டா பாருங்க, ஒட்டோட்டு விட்டு ஓட்டியாச்சு. இதெல்லாம் மக்க மக்க இந்த குச்சி எல்லாமே மக்கு மக்க மக்கத்தான் நம்ம மண்ணுக்கு ஆஹ் உணவு. அதோட சாண குப்பை போட்டுக்கிறதெல்லாம் அப்படியே ஜூம் பண்ணி காட்டு, தெரியுதா? இந்த சாண குப்பையெல்லாம் பாருங்க. இப்ப போட்டிருக்கிற வயலுக்கு, ஏன்னா இப்ப நம்மளால பலதானிய விதைப்பு விதைக்க முடியல இந்த தடவை, அதனால அடுத்த தடவை நம்ம விதைப்போம். அதனால இப்ப சாண குப்பை வந்து போட்டிருக்கிறோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் மண்ணினுடைய வளம் வந்து நமக்கு நல்லா இருக்கும். பாத்தீங்களா? இப்ப இந்த குச்சியெல்லாம் உழ ஓட்டும் போது மண்ணுக்குள்ள போயிடும். இங்க காட்டு, இந்த பிஸ்காம் பிடிக்கிற மாதிரி வருது பாத்தீங்களா? இது எல்லாமே நுண்ணுயிரி மக்க வைக்கிறதுக்கு பாருங்க மக்குது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நுண்ணுயிர் தான். அந்த நுண்ணுயிர் நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, மண்ணை வளப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம இந்த அளவுக்கு செய்யறோம். இதெல்லாம் நல்லா காஞ்ச குப்பை, பச்சை குப்பையா இருந்ததுன்னா காய வச்சுதான் நம்ம கொடுக்கணும். பாத்துக்கிட்டா இதெல்லாம் நம்ம இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல், இந்த மூணு பேர்ல சாணப்பாசி கரைசல். இது வந்து வாழைப்பழத்திலேயே பொட்டாஸ். இதெல்லாம் வந்து நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஈஸியா பொட்டாஸ் தயாரிக்கலாம். நம்ம ஏன் இப்ப தேங்காய் எண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாஸ் சத்துக்காகத்தான். ஆஹ் அதே மாதிரி வாழைப்பழத்திலேயே பொட்டாஸ் சத்து அதிகமா இருக்கிறதுனால நான் சொன்ன பாத்தீங்கன்னா அந்த சாணப்பாசி கரைசல் அது ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா அது இருநூறு லிட்டரா பெருக்கம் பண்ணிக்கலாம். அந்த இருநூறு லிட்டர் பெருக்கம் ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஒரு இருநூறு லிட்டர்ல ஊத்தி வாழைப்பழம் இருபதுல இருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் வாழைப்பழத்தை போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் வெயில்ல வச்சு நல்லா கரைச்சு விட்டோம்னா ஒரு இருபது நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னா அது கரைஞ்சி அதில் உள்ள பொட்டாஸ் சத்தெல்லாம் வந்தது. நம்ம அதை அப்படியே மல்லிகைப்பூ செடிக்கு கொடுத்துடலாம். அது வந்து பாத்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல். இந்த பொட்டாஸ் கொடுக்கறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணிலேயே பொட்டாஸ் சத்து, பொட்டாஸ் ஃபேக்டரியா அது செடிக்கு எப்ப போல அந்த பொட்டாஸ் சத்து தேவையோ அப்ப போல மண்ணிலேயே கொடுக்குது. நம்ம அதுக்காகத்தான் நுண்ணுயிரி வளர்த்துறோம். அதாவது பலதானிய விதைப்பு விதைப்போம் பாத்தீங்களா, பல தானியம் பல பயிரை விதைக்கும் போது பல விதமான சத்து கிடைக்கும். எப்படி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பயிரையும் மக்க வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பாக்டீரியா உற்பத்தி ஆகும். அப்ப அந்த ஒவ்வொரு பாக்டீரியாவும் மண்ணிலேயே நிலநிறுத்தும். அதற்காகத்தான் நம்ம இப்ப பலதானிய விதைப்பு விதைச்சுக்கிறோம். இப்ப வாழைப்பழத்துக்காக அந்த பொட்டாசுக்காக வாழைப்பழத்தை தேங்காய் எண்ணெயை கொடுத்து அந்த பாக்டீரியாவை நிலைநிறுத்துறோம். இது வந்து மண்ணிலேயே இருக்கிறதுனால நம்ம மண்ணுக்கான உணவு பாத்தீங்களா, சாண குப்பை, பலதானிய விதைப்பு, இதெல்லாம் வந்து மண்ணுக்கான உணவு. அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து புண்ணாக்கு கரைசல். இந்த புண்ணாக்கு கரைசல் வந்து என்பிகே, அதாவது என்பிகேனா நம்ம இந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து நம்ம கடையில தான் போய் டிஏபி, பேத்தம்பாசு, யூரியான்னு வாங்கி போடுவோம். அதுக்கு மாறா நான் வந்து என்ன பயன்படுத்துவேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கொட்டமுத்து, வேப்பங்கொட்டை இது எல்லாமே எனக்கு கிடைக்கும். இதுதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா புங்க புண்ணாக்கு, எலுப்பு புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு, இன்னும் வேற ஏதாச்சும் புண்ணாக்கு கிடைச்சாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதை வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய ரேஷியோ இரநூறு லிட்டர் பேரல் எடுத்துக்கங்க, ஒரு இருபது கிலோ போட்டுக்குங்க. இருபது கிலோ போட்டு நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த ஒரு லிட்டரை போட்டு இருபது லிட்டரா மல்டிப்ளை பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஊற்றி கலக்கி விடுங்க. சக்கரை தேவையில்லை, மீதிக்கு தண்ணி ஊத்திடுங்க. வெயில்ல தான் வைக்கணும். நம்ம சாணப்பாசியை பயன்படுத்துறத பூராமே வெயில்ல தான் வைக்கணும். ஏன்னா வெயில்ல வந்து ஏன் வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு அந்த நாட்டு மாடே இருந்தாலும் அந்த நாட்டு மாட்டுக்கு வந்து அந்த கொம்பு மூலியமா திமிழ் மூலியமா சூரிய ஒளியில இருந்து நுண்ணுயிர் போய் தான் வயிற்றுல பெருகுது. அதே மாதிரிதான் நம்ம வெயில்ல வைக்க வைக்க அந்த நுண்ணுயிர் இங்கேயே பெருகிக்கும். நம்ம நாட்டு மாட்டு நுண்ணுயிரிய பிரிச்சு எடுத்து நம்ம இதை பண்றதுனால உங்களுக்கு இங்க ஏற்கனவே இருக்குது. அந்த சூரிய ஒளியில இருந்து வரக்கூடிய பாக்டீரியாவும் இதுலயே மல்டிப்ளை ஆயிக்கு. மல்டிப்ளை ஆகிறதுனாலதான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது. போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு வாரம் வச்சிருந்தோம்னா போதும், புண்ணாக்கரைசல் தயாராயிரும். அதை வந்து பாத்தீங்கன்னா நான் இருபது கிலோ ஐம்பது சென்ட் மல்லிகைப்பூ செடிக்கு கொடுப்பேன். நான் ட்ரிப்ளையும் கொடுப்பேன். அங்க வாய்க்கால் பாசனமா இருந்தா வாய்க்கால்லேயே கொடுத்துக்கலாம். நான் மோந்து மோந்து ஊற்றுவேன். நம்ம பழைய வீடியோ லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா எல்லா வீடியோவும் போட்டிருப்பேன். நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து எப்படி அந்த பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிறது, எப்படி புண்ணாக்கு கரைசல் கரைச்சி ஊத்துறது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு. இப்போ வந்து புண்ணாக்கு கரைசல்ல என்பிகே தயாரிச்சாச்சு. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ வாழைப்பழமும் பார்த்தாச்சு. இதெல்லாம் வந்து இந்த சாணப்பாசி கரைசல். இப்போ அடுத்தது எண்ணெய் கரைசல் பார்த்தாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா மீனமிலம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீனமிலம் எல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்கு மேல ஆனாத்தான் கரைய சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனா இப்ப நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு பயன்படுத்தி போடுறது பாத்தீங்கன்னா இரநூறு லிட்டர் பேரல் இருபது கிலோ கழிவு நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரிச்சு வச்சுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த ஒரு லிட்டர் போட்டு இரநூறு லிட்டர் மல்டிப்ளை பண்ணி அதுல இருந்து ஒரு இருபது லிட்டர் எடுத்து ஊற்றி நாலுல ஒரு பங்கு அல்லது மூணுல ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை போட்டா போதும். இப்ப இருபது கிலோ போடுறோம்னா ஆறு கிலோ ஏழு கிலோ சர்க்கரை கொடுத்தாவே போதும். அது வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டு மூணு நாள் வெயில்ல தான் வைக்கணும். காலை மாலை கலக்கி விடணும். நீங்க வெயில்ல வைக்கிறதுனால அந்த சூரிய ஒளியில இருக்கக்கூடிய பாக்டீரியா இதுல வளர வளர ரெண்டு டு மூணு நாளிலேயே நீங்க ஒரு முழு மீனா போட்டீங்கன்னா கூட கரைச்சிடும். நல்லா வெயில்ல இருந்ததுன்னா ரெண்டு டு மூணு நாளிலேயே கரைச்சது. இது பத்து டு பதினஞ்சு நாளையில உங்களுக்கு அந்த மீன் அமிலமாவே மாறிடுது. இதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு பத்து லிட்டரு இருபது லிட்டரு ட்ரிப்ல கொடுத்துடலாம். நறுசா கரைஞ்சது. இருபது கிலோ போடுறோம்னா ஒரு ரெண்டு கிலோ அவ்வளவுதான் கழிவு அடியில் இருக்கு. மேலால அந்த மீன்ல இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவு எல்லாம் மேலால லைட்டா ஆடையாட்டம் முதக்கு அதை அள்ளி வெளியில போட்டு நம்ம வாய்க்கால் பாசனமா இருந்தா வாய்க்கால் பாசனத்துல கொடுத்துடலாம், ட்ரிப்பா இருந்தா ட்ரிப்ல கொடுத்துடலாம். ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம செய்யறதுனாலதான் நமக்கு இதுதாங்க அந்த கால்சியம் சத்து. பாத்தீங்கன்னா கல்லு சுண்ணாம்பு வாங்கி ஊற வைக்கிறதா. இது சுண்ணாம்பு மண்ணுக்கு ஆகாது. சுண்ணாம்பு மண்ணு சுக்கா மண்ணுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் இது ஆகாது. இது நம்ம செம்மண் இந்த மாதிரியான மற்ற மண்ணு எல்லா மண்ணுக்கும் பயன்படுத்தலாம். இந்த சுண்ணாம்பு சத்து கொடுக்கறதுனால பாத்தீங்கன்னா பயிர் வந்து சாயாது, ஸ்டெடியா இருக்கு. மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் பிரிச்சு அந்த மரத்தினுடைய செடியினுடைய பட்டை இருக்குது பாத்தீங்களா, அந்த பட்டை வழியா தான் மேல கொண்டுட்டு போவோம். அந்த பட்டை வெடிக்கிறது, தென்னை மரத்துல பட்டை வெடிக்கிறது அல்லது அந்த நீர் ஒழுகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த சுண்ணாம்பு சத்து கால்சியம் வந்து நல்லா கேட்கும். கால்சியம் நைட்ரேட்டுன்னு கடையில தான் வாங்கி போடுவோம். அதெல்லாம் வாங்கியே போடணுங்கிறதே இல்லை, சிஎன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம கால்சியத்துக்கு சுண்ணாம்பு, எண்ணெய்க்கு வந்து நம்ம சாணப்பாசி கரைசல் கலந்து கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அந்த சிஎன் கொடுத்தா என்ன ரிசல்ட்டோ அது நிரந்தரமா இருக்கு. நீங்க ஒவ்வொரு டைம் கடையில வாங்கி கொடுக்கும் போது மட்டும்தான் இருக்கு, இது நிரந்தரமாவே இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் நம்ம இப்ப கரைச்சி வச்சாச்சு. இப்ப வந்து நம்ம இதை ட்ரிப்ல கொடுக்க போற பாருங்க எந்த அளவுக்கு மாறி இருக்கு. இப்ப சாணப்பாசி கரைசல் ஊத்துனதுனால இப்ப சாணப்பாசி கரைசல் மஞ்சளா இருக்கிறதுனால மஞ்சளா இருக்கு. மேல வந்து அந்த எண்ணெய்ங்கிறதே படியாது. நல்லா காட்டு ஜூம் பண்ணி பாருங்க, எண்ணெயும் தண்ணியும் கலந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப ஏன் இதை கலந்து கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இது வந்து அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரை வந்து ரெண்டு லிட்டராவோ மூணு லிட்டராவோ மல்டிப்ளை பண்ணும். பண்றதுனால நமக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கு, செலவு குறையும். இப்ப நம்ம இதெல்லாம் வந்து ரெகுலரா கொடுத்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு எட்டு வண்டி குப்பை போட்டா, ஆறு வண்டி போட்டா, இப்ப நாலு வண்டி போட்டா, இப்ப ரெண்டு வண்டி தான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மண்ணிலேயே சத்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு பாக்டீரியா உற்பத்தி ஆயிருது. அதனால இடுபொருள் செலவை குறைப்பதற்காகவே நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மற்றதெல்லாம் நீங்க இயற்கையின் இடுபொருள்னு வெளியில வாங்குவீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கா டெக்னாலஜி, ஜப்பான் டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜின்னு வரும். அதெல்லாம் நம்ம நாட்டில இருந்தே கொண்டு போய் நம்மளுடைய ஃபார்முலாவே பயன்படுத்தி அவங்க அந்த டப்பாவை நல்லா விளம்பரப்படுத்தி பளிச்சுன்னு போடுவாங்க. நம்ம வந்து இதை கொடுத்தா தான் ரிசல்ட் வருது அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கி போடுவோம். அதெல்லாம் வேற எதுவுமே கிடையாதுங்க. நம்ம மண்ணுல சத்து இருந்தா தான் நீங்க எதை போட்டீங்கனாலும் ரிசல்ட் வரும். உதாரணத்துக்கு கெமிக்கல் விவசாயத்தையே எடுத்துக்கங்க. அந்த கெமிக்கல் என்னதான் போட்டாலும் மண்ணுல சத்து இருக்கிற வரைக்கும் தான் ரிசல்ட் வருது. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வர்றதில்லை. காரணம் என்ன, அந்த மண்ணுல வந்து சத்து இல்லை. அப்போ நம்ம மண்ணுல சத்து கொடுத்துட்டா வேற எதையுமே போட தேவையில்லை. மண்ணுல நுண்ணுயிரியும் மண்புழு தான் நம்ம மண்ணுடைய சத்து. அதுக்கான உணவு கொடுத்துட்டா அப்படின்னா ஈஸியா.
இப்போ பாருங்கள், நம்ம அது நாட்டு ரகம்தான். அதாவது நம்ம விவசாயிக்கும் பொதுமக்களுக்கும் உதவி செய்யணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி நாட்டு ரகங்கள், மரபு ரகங்களை வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு அதில் நமக்கு தேவையான காய்கறிகள் அதிலேயே நம்ம எடுத்துக்கலாம். அது போக மீதி இருக்கிறத விதைக்கி விட்டு நம்ம மக்களுக்கு, பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் நான் கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி தாங்க நம்ம வருஷம் வருஷம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டில் வந்து விலை விதை பகிர்வு நடக்கு. நம்ம அங்கே கொண்டு போகிறதுக்காக எங்கிட்ட இருக்கக்கூடிய நாட்டு ரகங்கள் ப்ளஸ் மரபு ரகங்கள் அனைத்துமே விலை முதி விலை மதிக்க முடியாத ரகம். இந்த மாதிரி ரகம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த ரகம் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே விதை பகிர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கொண்டு வந்துட்டோம் கொடுக்கறதுக்கு. வருஷம் வருஷம் நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறோம். இது மாதிரி கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகங்கள் மரபு ரக விதைகள் அழியவே அழியாது. நம்மக்கிட்ட அந்த விதை வந்துருச்சுன்னா திரும்பவும் போகாது. ஏன்னா அந்த விதையிலேயே மீண்டும் மீண்டும் விதையை எடுத்துக்கலாம். அதே ஹைப்ரிட்டாக இருந்தால் முளைக்காது. இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப வச்சுக்கலாம். இதை பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை, செலவு குறையும். காய்கறிகள் செலவு நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். அது இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.